வீடியோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க, அது என்ன பிச்சைக்காரன் to பணக்காரன். யார் அந்த பிச்சைக்காரன்? நைட்டும் பகலும் எதுக்காக வேலை பார்க்குறேன்னே தெரியாமல் வேலை பார்த்து வார சம்பளமோ இல்லை மாச சம்பளமோ வாங்கி அந்த பணம் முடிஞ்சு போய் மறுபடியும் தன்னோட வேலையை கண்டினியூ பண்ணி இப்படி வேலை பார்த்து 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 அலுத்து போய் ஒரு நாள் லீவ் போட்டால் கூட நம்ம நிலைமை என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா? அந்த பயத்துக்கு பேர் தான் பிச்சைக்காரன். அப்போ இந்த நிலைமை மாத்திரம் என்ன பண்ணணும்? பணக்காரன் ஆகணும். பணக்காரன் ஆகணும்னா பணத்தை சேமிக்கணும். இந்த பணத்தை சேமிக்கணுங்கிற வார்த்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் கேட்க முடியும். பணக்காரங்களும் சரி, எந்த யூடியூப்பில் வர வீடியோ இருந்தாலும் சரி, படிக்கிற புக்காக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த பணத்தை சேமிக்கணுங்கிற வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். உண்மைக்கு பணத்தை சேமித்தா மட்டும் பணக்காரனாக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நம்ம சேமிக்கிற பணத்தை நம்மளுக்கு உருவாக்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி உருவாக்க தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக பணக்காரனாக முடியும். அது எப்படி? அதோட முக்கியமாக இந்த அஞ்சு வருஷத்தில் ஐயாயிரம் ரூபாய் வைத்து பங்கு சந்தையில் கோடீஸ்வரன் ஆக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அது எப்படி? முக்கியமாக என்னோட ட்ரேடிங் சக்ஸஸ் உண்டான சீக்ரெட் இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்லுவேன். இதோட இன்னொரு முக்கியம், இந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு என்ன குவாலிட்டி இருக்குது? ஏன்னா இங்கே இந்த குவாலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே நல்லா பேசுகிறவங்களும் நல்லா விற்கிறவங்களும் தான் நிறைய பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பங்கு சந்தைக்கு புதுசாக வந்திருந்தாலும் சரி, இல்லை நிறைய லாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, உங்களோட பணத்தை எப்படா அதை பிடுங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கூட்டமே இருக்குது. அந்த ட்ராப்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தப்பிச்சா மட்டுமே தான் நீங்கள் இந்த பணக்காரங்கிற ஜார்னிக்குள்ளே நீங்கள் போக முடியும். மொத்தத்தில் இந்த வீடியோ உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை உருவாக்கி கொடுக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். என் பெயர் ஜெயச்சந்திரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணக்காரன் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கிறதோட அதில் தீவிர வெறி இருக்கணும். இந்த வார்த்தையை நான் கேள்விப்படும் போது எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. சரி ஓகே, என்னை பற்றி ஒரு சின்னதாக இன்ட்ரோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக புரிஞ்சிடும். எல்லாரும் மாதிரி தான் என்னாலையும் ஒரு இயல்பு வாழ்க்கை வாழ முடியலை. ஏன்னா பசி, வறுமை, அவமானம், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் என்னை இயல்பு வாழ்க்கை வாழ விடலை. சரி ஓகே, இப்போ பணக்காரனாக முடிவு பண்ணியாச்சு. கண்ணாடி முன்னால் நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம பணக்காரன் ஆகலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, பணக்காரன் ஆக போறியா அப்படின்ட்டு. இப்போ இன்னொரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது, கண்டிப்பாக உன்னால் முடியும், ட்ரை பண்ணு அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்மளுக்கு இந்த யூடியூப் இருக்கே, டச்சு வீடியோ சர்ச் பண்ணு அப்படின்னு எடுத்து பார்க்குறேன். நானும் எடுக்க எடுக்கிற ஓட்டுறேன், நிறைய வீடியோஸ் நிறைய பார்க்குறேன். நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிது. ஆனால் என்னென்னா காலப்போக்கில் அது ஒரு பழக்கமாயிருச்சு.
எப்படின்னா, வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கேன், பட் நோ ஆக்ஷன். அப்போ இன்னொரு சைட் குரூப்பு புக்கு படித்தா இன்னும் கொஞ்சம் பணக்காரன் ஆகுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா கிளியரட்டாக அந்த சூட்சமெல்லாம் தெரிய வரும் அப்படின்னு இன்னொரு சைட் குரூப் சொல்கிறாங்க. சரி ஓகே, நமக்கு இந்த ரிச் டாட் புவர் டாட் என்ன எக்கச்சக்க புக்கு எடுத்து நல்லா படிக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் அந்த புக்கு படிக்கும்போது எனக்கு கிளியராக தெரிஞ்ச ஒரு விஷயம், பணக்காரன் ஆகணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஈஸி. அப்போ ஏன் நம்மளால முடியல? ஏன்னா பணக்காரனாங்கிறது ஈஸி, ஆனால் அது நம்ம ஆகிறது ரொம்ப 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 கஷ்டம். அது ஏன்? ஏன்னா பணக்காரன் ஆகணும்னா நம்மளுக்கு அந்த தாட் வந்து நம்மளோட ஆழமாக பதியணும். அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்லேயும் அந்த ஆழ் மனசுலையும் போய் பயங்கரமாக பதிஞ்சால் மட்டுமே தான் நம்மளால் அந்த பணக்காரன் ஆகணும் ஜெர்னிக்குள்ள போக முடியும். இப்போ நான் சொல்ல போகிறது என் லைஃபை சேஞ்ச் பண்ண ஒரு விஷயம், ஹைலி ரெக்கமெண்டேட்டட் ஒரு exercise, law of attraction, universal exercise. இது அதை பற்றின வீடியோ கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கிடைக்கும். சரி ஓகே, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சிம்பிளான ஒரு டெஃபனிஷன். நம்ம எது மேலே தீவிர ஆசையை வச்சுருக்கோமோ அது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். உண்மைக்கு நடத்தி கொடுக்குங்க, எனக்கு நடந்துச்சு. சரி ஓகே, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஒரு இலக்கை செட் பண்ணணும். என்னோட பேசிக் நீடே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான். ஏன்னா அந்த வீடு சின்ன வயசுல இந்த வாடகை வீடு, அந்த பாத்திரம் தூக்கி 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 ஒரு கட்டத்தில் அலுத்து போச்சு எனக்கு. நம்ம ஒரு சொந்த வீடு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ நான் எனக்கு ஒரு வீடு தான் இலக்கா செட் பண்ணேன். அந்த வீட்டுக்கு எவ்வளோ பணம் ஆகும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் வேலைக்கு பண்ணோம். ஐம்பது லட்சம் இருந்தால் ஒரு நல்ல வீடாக எனக்கு கிடைக்கும், நல்ல வீடாக நான் கட்டிடுவேன் அப்படின்னு ஒரு இலக்கை செட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இலக்கை செட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடியும் இந்த எக்ஸசைஸ் பண்ண பிறகும் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகிறத நல்லா என்னால் உணர முடிஞ்சுது. அப்படி இதை அப்படி தொடர்ச்சி நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ஒவ்வொன்றா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு அடேங்கப்பாங்கிற மாதிரி ஒரு பிளான் கிடச்சிது. அதுதான் அஞ்சு வருஷத்தில் ஐயாயிரம் வச்சு கோடீஸ்வரனாக முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஷாக்கிங் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் ஐம்பது லட்சத்துக்கு பிளானு, ஐம்பது லட்சமே எப்படிறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த கோடீஸ்வரன் ஆகணுங்கிற மாதிரி ஒரு பிளான் கிடச்சது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஓகே, ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன். இருபது வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணி இங்கே நீங்கள் பண்ணுவாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுங்க, முப்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி வருஷங்கள் கூடிக்கிட்டே போகுது. அப்போ நம்ம என்ன கிழவனான பிறகு தான் பணக்காரன் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பயமும் வந்துருச்சு. ஆனால் இந்த ஒரு வீடியோ எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு, என் லைஃபே ரொம்ப ரொம்ப புரட்டி போட்டுச்சு. இப்போ அந்த பிளானை சொல்ல போகிறேன். அந்த பிளான் வந்து ரொம்ப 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 ஈஸி தான். ஆனால் அதை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சரி ஓகே, பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை முதலீடு செய்து அம்மாத முடிவில் பத்து சதவீத லாபம் பார்த்து ஐயாயிரத்து ஐநூறு ரூபாயாக மாற்றி இருக்க வேண்டும். அதே போல் இரண்டாவது மாதமும் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்து இப்போது இதற்கு முந்தைய மாதம் செய்த பணம், அதாவது ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் சேர்த்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்துக்கு பத்து சதவீத லாபம் பார்த்து பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக மாற்றி இருக்க வேண்டும். இதே போல் நீங்கள் முதலீடு செய்து கொண்டே வந்தால், முதலீடு செய்து பத்து சதவீத லாபம் பார்த்து கொண்டே வந்தால் முதல் வருட முடிவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு ரூபாயாகவும், இரண்டாவது வருட முடிவில் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும், மூன்றாவது வருட முடிவில் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாகவும், நான்காவது வருட முடிவில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயாகவும், ஐந்தாவது வருட முடிவில் ஒரு கோடியே அறுபத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாகவும் மாறி இருக்கும். இவ்வளோதாங்க பிளானு. கேட்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ஆனால் ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா இந்த பிளானுக்குள்ளே நீங்கள் வரணும்னு நினைக்கிறதே, அதை வரணும்னு யோசிக்கிறதே ரொம்ப கஷ்டம். வந்த பிறகு அதை கரெக்டாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே வர்றது அதோட மிக கஷ்டம். ஆனால் இங்கே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஐயாயிரரூவா பணம், பத்து சதவீதம் லாபம், ஐயாயிரத்தி ஐநூறு. அதே பணத்தை அடுத்த மாதமும் எடுத்து அதில் இன்னொரு ஐயாயிரரூவா ரெண்டாவது மாதத்துக்கு நம்ம முதலீடு செய்து இப்போ இந்த பணத்துக்கு சேர்த்து லாபம் மாற்றி பதினொன்றாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா மாற்றி இதே மாதிரி கொண்டு வரணும். இந்த மாதிரி கொண்டு வந்து அவ்வளோதாங்க இந்த பிளான் சக்ஸஸ். சரி, ஓகே. இப்போ இவ்வளோ பேசுகிறல, இதை நான் பண்ணேன்னு பார்க்கலாம். நானும் பண்ணேங்க, எனக்கு வேலை செஞ்சது பர்ஃபெக்டாக பர்ஃபெக்டாக. ஓகே, எனக்கு இப்போ பிளான் கிடச்சிருச்சு, எதில் சம்பாதிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்போ தெரிஞ்சதெல்லாம் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், அது மட்டும் தான் தெரியும். எனக்கு இந்த பங்கு சந்தையில் மிட் கேப்பு ஸ்மால் கேப் இது கூட தெரியாது. ஆனால் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிற ஒரு விஷயத்தில் இருக்குல்ல, அதனால அந்த ஒரு விஷயம் எனக்கு இந்த பங்கு சந்தைங்கிற ஒரு ட்ராக்குள்ளே என்னை கூட்டு போச்சு. அது ரொம்ப ரொம்ப என்னை மாற்றுச்சு பயங்கரமாக. எல்லாமே எல்லாமே டோட்டலாக கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அதில் நிறைய முட்டி மோதி அடிபட்டு பயங்கரமாக நொந்துருக்கேன். அதை பற்றின ஒரு வீடியோவை ஃபுல்லாக நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். என்னோட முதல் வீடியோவே அதுதான். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, இப்போ எனக்கு பிளான் கிடச்சிருச்சு. ஓகே, சம்பாதிக்கிற இடமும் கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ நான் பண்ண ஆரம்பிக்கிறேன். முதல் மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு மைனஸில் போகுது. ரெண்டா அப்பயுமே தளராமல் இன்னொரு டைமும் ரெண்டாவது மாதமும் ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணி மறுபடியும் பண்ணுறேன், அப்பயும் மைனஸில் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் மாதம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லாபம் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ வந்து பத்து சதவீதம், முப்பது சதவீதம், நாற்பது சதவீதம், ஒரு டைம் எனக்கு ஐம்பது சதவீதம் அந்த அளவுக்குலாம் லாபம் போயிருக்கு. ஆனால் இங்கே தான் எனக்கு ஒரு ட்விஸ்ட்டு வருது. இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரு எட்டாம் மாதம் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய வந்துருச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு, நம்ம தான் இந்த அடிபட்டு வளர்ந்தவங்களாச்சே, இடையிலே மைண்டு மாறிடுச்சு. நிறைய பணத்தை பார்த்தோன்னே அப்படியே ஆசை மாறிடுச்சு எனக்கு. ஏன் நம்ம தான் நம்ம நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் லாபம் வரைக்கும் லாபம் பார்க்குறோமே, பேசாமல் இது ஃபுல் டைமே பண்ணிடலாமே, நல்லா இருக்குமே அப்படின்ட்டு என் மைண்டு மாற ஓகே, இந்த பிளான்லாம் விட்டுட்டேன். ஏன்னா இந்த வேலைக்கு போனால் அவன் வேறு வாழு வாழுங்கிறான், மதிக்கவும் மாட்டேன்றானுங்க. எதுக்கு நம்மளாம் வேலை பார்த்துட்டு நம்ம நல்லா ட்ரேடிங்லாம் பண்ணுறோமே, நம்ம இதையே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விட்டுட்டு இதை நான் ஃபுல்லாக வந்தேன் பாருங்க. இங்கே தான் எனக்கு ட்விஸ்ட்டு. எப்படின்னா, நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வேலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, வேலையிலேருந்து வர வருமானத்தை வச்சு நீங்கள் குடும்ப செலவுகளை சமாளிப்பீங்க. இப்போ வேலையை விட்டுட்டு இந்த ஃபுல் டைமாக வரும்போது அதே ஸ்ட்ராட்டஜி தான், அதே ஆள் தான், பண்ணுறது எல்லாம் ஒன்று தான். ஆனால் இப்போ வந்து உங்களோட எமோஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. ஏன்னா நீங்கள் அந்த செலவுகளை சமாளிக்கணும். அந்த செலவுகளுக்கு இப்போ நீங்கள் உங்கள் ட்ரேடிங்லேருந்து பணம் கொடுக்கணும் வரும்போது அந்த லாஸ் உங்களால் அக்செப்டே பண்ண முடியாது. இப்போ என்னோடய ஸ்ட்ராட்டஜியே எனக்கு எதிரியாக மாறிடுச்சு. என்னோடய ஸ்ட்ராட்டஜியே எனக்கு எதிரியாக மாறிடுச்சு. இப்போ நான் சக்ஸஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதை என்ன பண்ண, பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு மறுபடியும் நிறைய பேக் டெஸ்ட், வரிசையாக நிறைய பேக் டெஸ்ட் பண்ணி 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 இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் தாங்க நான் வந்தேன். மறுபடியும் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணேன், செம்மையாக ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப்பில் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய விஷயம் நான் பண்ண முடிஞ்சது, ரொம்ப நல்லா போச்சு. அப்போ என்னோடய ஃபேமிலியில் ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் வருது. அது கெட்டதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நல்லது தான். என்ன பண்ணுறது யோசிச்சு பார்த்தேன். மொதல் டைம் நான் ஃபுல் டைம் ட்ரேடராக வரும்போதே இந்த குடும்ப செலவுகளை என்னால் சமாளிக்க முடியல. வேறு ரெண்டாவது டைமு என்ன பண்ணலாம், கடன் வாங்கினா என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தேன். கண்டிப்பாக என்னோடய சீன் முடிஞ்சு போயிடும், எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. வேண்டாம், நம்ம ட்ரேடிங்கில் இருக்க கேபிட்டலை யூஸ் பண்ணி நம்ம மறுபடியும் வேலைக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த ட்ரேடிங்கில் இருக்க கேபிட்டலை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே அப்படி சுற்றி விட்ட மாதிரி வந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஓகே, இப்போ வந்தாச்சு. இப்போ இந்த ஒரு வீடியோ இப்போ நான் மேக் பண்ணதில் இது சும்மா ஒரு வெறும் வாய் வார்த்தையே இல்லாமல் நான் லைவாகவே உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போகிறேன். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நான் மறுபடியும் அதை முடிச்சு போட்டு இங்கேயே வந்துட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த பிளானை நான் சரியாக எங்கேயும் ஆசை இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வேலை தான் வேலை பார்த்துக்கிட்டே கேஷுவலாக பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்னோடய நிலைமை எப்படி இருக்கும்னு நினச்சிருக்கேங்க, அப்படியே அழகாக கண்டினியூவாக போயிருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அதை விட்டுட்டு என்னோடய ஆசையினால என் மைண்டு மாறி மறுபடியும் இப்படி வந்து இப்போ மறுபடியும் இந்த பிளான், அதாவது ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதில் வந்து நான் வந்து நிற்கிறேன். ஆனால் இதுவும் எனக்கு ரொம்ப ஜாலியாக தாங்க இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய விஷயம் என்னால் அந்த பட்டு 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 நிறைய விஷயம் நான் கற்றுக்க முடிஞ்சது. யூடியூப்பில் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருந்துச்சு. ஓகே, இப்போ ஏன் இந்த இடையில அந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன், இத்தனை நாள் வீடியோ போடாமல் ஏன் இப்போ இந்த வீடியோவில் வந்திருக்கேன்னு நான் சொல்லிடுறேன். நான் ஏப்ரல் ஒன்றுலேருந்து பிளானை வந்து உங்ககிட்ட சொல்லி வீடியோவில் வரலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னாச்சு, இப்போ இந்த யூடியூப்பில் என்னோடய வீடியோஸ்லாம் வேகமாக அப்படியே வேகமாக யூஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் டவுட் கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, அதனால தான் இது இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற நாள் வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிறு இது முடிஞ்ச நான் திங்கக்கிழமையிலேருந்து ஐயாயிரம் வச்சு உங்கள் கண்ணு முன்னால் லைவ் ட்ரேட் வீடியோஸ் நான் ஷார்ட்ஸ் வடிவில் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் லைவாக எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
முக்கியமாக இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த மாதம் முடிவில் பத்து சதவீதம் நான் லாபம் பார்த்தேன்னா, என்னோடய ரிட்டர்ன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, நான் எவ்வளோ சம்பாரித்தேன், நான் எப்படிலாம் ட்ரேட் எடுத்தேன், எந்த மாதிரி ட்ரேட் பண்ணேன் அப்படிங்கிற முழு விவரமும் அந்த மாத முடிவில் நான் வீடியோவும் க்ரியேட் பண்ணிடுவேன் நான். சரி, ஓகே, இப்போ நம்ம ஓகே நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, இந்த ஸ்ட்ராட்டஜியும் சொல்லி கொடுத்துர்லாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இப்போ முக்கியமாக சொல்ல வரேன், நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறது அதுதாங்க. இங்கே ஷார்ட்கட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. ஷார்ட்கட்டில் சம்பாதிக்கிற ஒரு வழி இருக்குது, ஸ்ட்ராட்டஜி வித்து. அதை தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் நீங்கள் சிக்கிறாதீங்க சிக்கிறாதீங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ நானே இது ஓகே நான் நல்லா பண்ணுறேன், நான் ஸ்ட்ராட்டஜி ஓகே நான் கொடுக்குறேன்னா என்ன ப்ரூஃபு? ப்ரூஃப் வேணும்லங்க. ஓகே நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஓகே ம் ம் அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் வேணும். ரொம்ப லாங் ப்ரொசீஜர் அப்படிங்க. இப்போ வந்து பிஎன்எல்லையே ஈஸியாக வந்து ஃபேக்காக க்ரியேட் பண்ணலாங்க, உண்மை என்ன தான். அந்த மாதிரி இல்லாமல் நான் லைவாக ட்ரேட் பண்ணி என்னோட அந்த ஐயாயிரரூவா அக்கௌண்ட்டு எப்போ ஐம்பதாயிரம் ரூபாயை தொடுதோ அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னோட என்னடா அது வந்து டக்குன்னு ட்ரெஸ் மாற்றிட்டுனே அப்படின்னு நினைக்காதீங்க. நேற்று நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுட்டு காலைல எடிட் பண்ணலான்ட்டு எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, நான் வீடியோ ஓடிட்டு இருக்கும்போதே இடையில என் ஃப்ரெண்டு மிஸ்டு கால் விட்டுருக்கான். அதனால் அது பாதியோட கட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த ரோட்டில் நிறைய குழந்தைங்களாம் விளையாட்டு இருந்ததுனால நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். சரி ஓகே, அதான் இப்போ மறுபடியும் வேலை முடிஞ்சு இன்றைக்கி வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். சரி ஓகே, எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரி வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ட்ரேடிங் அக்கௌண்ட்டு அந்த ஐயாயிரம் ரூபாயிலேருந்து சரியான முறையில் ஐம்பதாயிரம் ரூபாய் ரீச் பண்ணும்போது கண்டிப்பாக என்னோடய ஸ்ட்ராட்டஜி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அது வரைக்கும் என்னோடய சேனலில் அட்வான்ஸ்ட் ட்ரேடிங் வீடியோஸ்லாம் நான் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ண என்னோடய ட்ரேடிங் ஃப்ரெண்ட்ஸுக்காக என்னோடய ட்ரேடிங் சக்ஸஸ் சீக்ரெட்டை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சிம்பிள் தான். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரே ஒரு ட்ரேட் தான் பண்ணணும். அது ஒரே ஒரு இண்டெக்ஸில் மட்டும் தான் பண்ணணும். இது குழப்பமாக இருக்கா இல்லை உங்களுக்கு புரியுதான்னு தெரில, இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்கிறேன். நம்ம ட்ரேடிங்கில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு மிக முக்கியமான ரீசன் நம்ம கண்ணு முன்னால் இருக்கிற அந்த ஆப்ஷன்ஸ் தான். Nifty, bank Nifty, fin Nifty, mid Nifty, stock, crude oil, gold, Sensex, அது இது நிறையா இருக்குது. நம்ம ஒம்பதே காலுக்கு மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகி உட்காந்தா நம்மளால் பொறுமையாக உட்கார முடியாது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னால் எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது காலையில் நம்மளுக்கு நல்லா சம்பாரித்த மாதிரி இருக்கும், சாயந்தரம் பார்க்கும்போது அது லாஸில் போய் முடிஞ்சிருக்கும். இதுக்கு மிக முக்கியமான ரீசன் அந்த ஓவர் ட்ரேடை நம்ம எதில் ட்ரேட் பண்ணுங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரே ஒரு இதில் மாஸ்டர் ஆகி காட்டுங்க. ஒன்று ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஒத்து வரும். நல்லா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எது உங்களுக்கு ஒத்து வரும், எது உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு ஒத்து வரும். இல்லை பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை ட்ரேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் எது உங்களுக்கு சூட்டபிளாக ஆகும்ட்டு. அதை ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் நல்லா மாஸ்டர் ஆகிட்டு அதில் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேட் மட்டும் பண்ணணுன்ட்டு ரொம்ப உறுதியாக ட்ரேட் பண்ணி பாருங்கள். ரொம்ப டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக ப்ராஃபிட்டாக தான் மாறும்.
டெய்லி ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் மந்த் எண்டிங்கில் உங்களுக்கு சரியான ஒரு ரிட்டர்ன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை நான் ஃபாலோ பண்ணதுனால தான் நான் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரேடராக என்னால் ஆக முடிஞ்சுது. இப்பயும் அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஸ்ட்ராட்டஜி மேலே இருக்கிற நம்பிக்கையிலலாம் கிடையாது. நான் அந்த ஒரு நாள் இப்போ ஒரு வேளை லாஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் கண்டுக்க மாட்டேன். அடுத்த நாள் ட்ரேட் பண்ணுவேன். வீட்டில் இருக்கும்போதும் சரி, ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கும்போதும் சரி, நான் வேலை பார்த்துக்கிட்டே ட்ரேடராக இருக்கும்போதும் சரி, நான் இதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே. இப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடருக்கு ஒரு குழப்பம் வரும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். நான் எதில் இப்போ ட்ரேட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா one and only bank Nifty. அதில் மட்டும் தான் நான் மாஸ்டராக நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதில் மட்டும் தான் நான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ அந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கு ட்ரேடர்ஸ்க்கு இந்த ஒரு பெரிய குழப்பம் வரும். அது என்ன குழப்பம்னா, ஐயாயிரம் வச்சு அதை எப்படி பேங்க் நிஃப்டியில் வேலை பார்த்துக்கிட்டு ட்ரேட் பண்ணி இந்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இந்த பேங்க் நிஃப்டி எப்படி என்ன வேகத்தில் போகும் அப்படின்ட்டு, அதை எப்படி வேலை பார்த்துக்கிட்டு பண்ண முடியும், என்னோடய ஸ்ட்ராட்டஜி நான் எப்படிலாம் பயன்படுத்துவேன், நான் எப்படி கரெக்டாக ட்ரேட் பண்ணுவேன், அதுவும் இல்லாமல் அந்த பேங்க் நிஃப்டிக்கு நிறைய ப்ரோக்கரேஜ் வரும், அதெல்லாம் போய் எப்படி ஒரு சரியான இன்ட்ரா ரிட்டர்ன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறுத்துவேன் அப்படின்னு உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இதுக்காக நான் தனியாக இன்னொரு பார்ட் டூன்னு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ண போது அதை நாளைக்கே அப்லோட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு அட்வைஸோடு நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பணக்காரன் ஆவதற்கு முதல் தகுதி பணம் சம்பாதிப்பது அல்ல, பணத்தை இழக்காமல் இருப்பதே. ஓகே, மீண்டும் நாளை பார்க்கலாம்.